இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்துருக்கிற பிரஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரசிகர்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள் அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருமே நான் வணக்கம் சொல்லிவிட்டேன் நேசிப்பாக பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம் ஆஃப்கோர்ஸ் நம்பி ஆகாஷ் இன்ட்ரிஸ் ஆகிறேன் அண்ட் முக்கியமாக அந்த முதல் நன்றி வந்துட்டோங்கிறதுக்கு நான் சொல்லியே ஆகினேன் ஏன்னா பிரிட்டோக்கு சரி சினிமா பிரிட்டோக்கு சரி கோ ப்ரொடியூசர் அப்கோர்ஸ் அது ரெண்டு ஒரே டேக்ல தான் வரணும் பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது அது பிரிட்டோங்கில் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியர் அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார் அது எப்பவுமே இருக்கிறது தான் அண்ட் பிரிட்டோங்கில் பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ணுற ப்ரொடியூசரில் டாக்கர் வந்து ஒருத்தர் ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்கள அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் அஃப்கோர்ஸ் ஐ அம் ஷோ ஹி ஃபீல்ஸ் தேமஸ் ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும் அதித்தி உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க யூ லுக் பியூட்டிஃபுல் ஆஸ் ஆல்வேஸ் இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ட் என் முத படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம் என் முத படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் கம்பெனிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதை யாருக்கு வந்து பேசுகிறேன் உங்களுக்கு எல்லாருமே நான் விட யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு தெரியாத த அமௌண்ட் ஆஃப் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் தட் இன் ஹேஸ் டு யூ நீங்க வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க ஒரு வேலையை பண்ணாங்க அது உங்களுக்கு தெரியல ஸோ நீங்க சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சுச்சு அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும் ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க ஒரு ட்யூனை போட்டாங்க நேசிப்பாய் எனக்கு அது நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்க கேட்டு பாருங்க கண்டிப்பா நானே ஒரு தடவை தான் கேட்டேன் அதுக்கப்புறம் ஜ அமேசிங் ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு சோ மச் பாசிட்டிவிட்டி ஒன் ஃபிலிம் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ட் முக்கியமாக விழாவை கிரியேஸ் பண்ண வந்த சிவகார்த்திகன் பரத தேங்க்யூ சோ மச் உண்மையிலே இட் மீன்ஸ் குடும்ப சார்ந்தும் நன்றி சொல்லியிருக்கேன் அண்ட் சரத் சார் அப்கோர்ஸ் ஆல் லவ் யூ சார் நீங்க பாட் ஆஃப் திலிம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரொபூசர் இருக்காரு கல்கி மாம் இருக்காங்க ஸோ எல்லாமே ஐ திங்க் ஆஸ் அ ட ட ட ட டீம் இட் செல்ஃப் இது ரொம்ப ஒரு ஒரு பிரமாதமான டீம் அண்ட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பிகாஸ் தே ஸ்டார்ட் திஸ் மூவி அபவுட் யுவர் யுவர் அண்ட் அஃப் பார் அண்ட் இன்னைக்கு வந்து ஜான் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகும்போது அப்படி தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னோம் படம் வந்து ஜான் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகுது ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியம்ல ஒரு ஒரு மேக்ஸிமம் சந்தோஷம் மேக்சிமம் ஒரு பெருமையோட இங்கேயே வந்து உட்கார்ந்து இருக்காங்க ஸோ ஒரு ஒரு ராத்திரியில் நம்ம வாழ்க்கையை வந்து குறட்டி போடணும் போட்ட மாதிரி ஆயிடுச்சு ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்க மூணு பேர் வாழ்க்கை ஆனால் நான் எங்கள் அம்மா எங்கள் அக்காவோட மூணு பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரக்ட் பண்ண எங்க அம்மா வந்து இங்கே இருக்காங்க ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ இங்க எல்லாரோட பர்மிஷனோட ஒரே ஒரு நிமிஷம் வந்து நினைத்து கொண்டுடலாமா

ஆ வெரி ப்ரவுட் ஆஃப் யூ கார்ட் எல்லா ஷோ தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் மேம் மை தாக்கி இஸ் எ வெரி ப்ராவர் மொமெண்ட் ஃபார் யூ ஆ கெ கரெக்ட்டி ரியாக்ட் பண்ணுறதுன் தெரில பண்றேன் கிங் சீ ஹவர் ஹேப்பி யூ ஆர் கரெக்ட்டி மகன் கடவு எவ்வளோ அழகா யா வெரி ப்ராப்ளமா லோன் மேலே தான் ஏன் திக்க முடியல நீங்கள் சொல்லுங்கண்ணா சொல்லுவாங்க இல்லையா தான் வோல் டே வந்துட்டு தான் பசங்களோட கோன்சில் ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸு கோல்ஸாக மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயன்படுத்த நிறைய அம்மாக்கள் இங்கே இருக்காங்க அதில் எங்கள் அம்மா வந்து ஒரு ஸோ அதை விருந்த ரொம்ப ரொம்ப அண்ட் ஷியர் அண்ட் ஆகாஷ்க்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன் நிறைய பேசிட்டோம் ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டேன் ஸோ ஆஃப் ஸ்டேஜ் பேசுனது கொஞ்சம் பட் ஆல் த வெரி பெஸ்ட் ஆகாஷ் அண்ட் இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிட்டேன் அது அப்படியே ஒரே லைனில் ஆகாஷ்க்கு வந்து நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு இந்த ஸ்பீச்சை என்னோட முடிச்சுட்டேன் Gatte moekie net dan die Dankie dankie so baie Dankie dankie so baie dankie dankie for me